Sir sir
தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு, நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர். இந்த அநீதிக்கு துணை போகும் பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி கிளை அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை நம்ம கொடியை பார்த்தோன்னே கிடுகிடுன்னு வந்து இந்த பட்ட திரும்பன்றாங்க. எந்த விதத்துல நியாயம்? நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, 14-15 லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில மட்டும்தான். நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். 2026 தளபதி அவர்களின் தளபதி, தளபதி அவர்களின் ஆட்சி 2026 ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டிலே நம்பர் 1 தற்கொலை நம்ம அண்ணன் தான்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம்னு எஸ்ஐஆருக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க. இவனுங்களை மனுஷனாவும் மதிக்கல, கூப்பிடவும் இல்லை. உடனே அண்ணன் என்ன பண்றாரு, எங்களை ஏன்டா கூப்பிடலன்னு கோச்சிக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்துக்கு எழுதுறான்னு சொன்னா இவன் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிட்டு இருக்கான்.
ஆனா பூரா தப்பு தப்பா எழுதிருக்கீங்க.
தப்பு தப்பாவா? என்னன்னு?
மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுத வேண்டிய லெட்டர், ஆனா நீ மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி வச்சிருக்கடா தற்குறி.
இப்படி தப்பு தப்பா எழுதிட்டு வந்தா எப்படி சாங்ஷன் பண்ண முடியும்? பிழை இல்லாம திருத்தி எழுதி எடுத்துட்டு வாங்க போங்க.
குடிகார பையன், குடிகார பையன், இன்னைக்கு குடிச்சிருக்காரு, என்ன என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
என்ன மேட்ச் என்ன டீம்னு கூட தெரியாம டேய் இவனுங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்துறவனுங்களா, இவனுக்கு லெட்டர் எழுதி என்னடா பிரயோஜனம்?
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற. போட.
அப்புறம் my dear virtual warriors, போய் உங்க அண்ணனுக்கு ஃப்ரம் டு போட்டு லெட்டர் எழுத கத்து கொடுங்கடா, பைத்தியமா இருக்கான்டா. இப்படிப்பட்ட தற்கொலையை வச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் விஜய் அங்கிள், கடைசி வரைக்கும் ரட்சிக்கப்படவே மாட்டீங்க அங்கிள், இப்படி இருந்தா வேலைக்கே ஆகாது.
ஒன்னும் தெரியாத மண்ணு.
எங்க தலைக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன? எஸ்ஐஆருக்கு தான் ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன எஸ்ஐஆர்?
எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
இல்ல, அதனாலதான், அதுக்காக தான் ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
விஜய் அவர்கள் கூப்பிட்டதுனால
விஜய் வராங்கன்னு சொல்லவும் சரி தலை வராருன்னு நாங்க வந்துட்டோம்.
நல்லா இருக்கும்.
இங்க ஒண்ணு வந்துருச்சு பாரு, கர்மா.
அந்த பக்கம் போடா.
அவர் தான் வரணும்.
மெட்ராஸ் நல்லா இருக்கும். அவர் வந்துட்டாருன்னா எந்த பாதுகாப்பும் இல்ல.
அவரு தான் எங்க ஓட்டு. ஆமா.
அதனால அவர் வந்தா நல்லா.
லேடிஸுக்கு பாதுகாப்பு இல்ல.
எஸ்ஐஆர் பத்தி என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
அவங்கள தெரியாது. எங்களை அந்த மாதிரி இது பண்ண சொல்லல அவங்க. நாங்க இப்பதான் புதுசுப்பா.
WDK. Bro, fuck.
0 0
0 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
நோயே நோயே ஓடி போ நாயே, நோயே நோயே ஓடி போ நாயே.
நோய் எதிர்ப்பு போராட்டம். என்ன புது ட்ரெண்டிங்கா? Hospital area.
இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா, முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பறதுக்காக, மக்களை குழப்பறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல.
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக கட்சி தானா, தேர்தல் ஆணையம் இல்லையா?
ஆமாண்ணே, என்னண்ணே பண்ண சொல்றீங்க?
அதனால இதை வந்து குழப்பறதுக்காக ஒரு இது. நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்? நீங்களும் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல? இப்ப மட்டும் எதுக்காக குடுக்குறீங்க?
இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுரவாங்க, என்ன பண்றது?
2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா என்ன? இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் எஸ்ஐஆர் போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? உங்களால முடியுமா?
ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி மத்த மாநிலங்களையும் நடக்க தானே செய்யுது.
மத்த மாநிலம் நடக்குது சார், ஆனா தமிழ்நாட்டை நடக்கிற மாதிரி நடக்கலையே.
நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? முக்கியமா நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம்.